Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக அவங்களுடைய வேட்பாளரை இறுதி செய்யற பணிகளில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக கூட்டணி கட்சிகளோடையும் பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல திமுக கூட்டணி வந்து தென் மாவட்டங்களுக்கு என்ன மாதிரியான வியூகங்களை வச்சிருக்காங்க, அங்கு யாரெல்லாம் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது வந்து திருச்சி. திருச்சியில வந்து கடந்த முறை வந்து திமுக கூட்டணி சார்பாக காங்கிரஸ்க்கு வந்து அந்த இடத்தை ஒதுக்கி இருந்தாங்க. ஸோ காங்கிரஸ் சார்பாக திருநாவுக்கரசர் வந்து போட்டியிட்டு இருந்தார். ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராகவும் இருந்திருக்காரு. நன்கு அறியப்பட்ட ஒரு முகம். கடந்த முறை வந்து அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருந்தாரு. ஸோ அதனால இந்த முறையும் வந்து திருச்சி வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா திருச்சியில இருக்கிற திமுக நிர்வாகிகள் எல்லாம் இந்த முறை திமுகவுக்கு ஒதுக்கணும் அப்படின்ற வேண்டுகோளை வச்சிருக்காங்க. ஆனா திமுக தலைமை வந்து காங்கிரஸ்க்கே கொடுத்துட்டா அந்த இடம் ஈஸியா நமக்கு வந்து வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காங்கிரஸ் சார்பா திருநாவுக்கரசரே தான் இந்த முறையும் திருச்சியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்து மதுரை. மதுரையை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான தொகுதி. நான் கடந்த முறை வந்து திமுக சார்பாக வந்து சிபிஎம்ல இருந்து திரு சு வெங்கடேசன் அவர்கள் வந்து போட்டியிட்டு இருந்தாரு. ஸோ அங்க வந்து ஒரு விதமான கேஸ்ட் கன்சல்டேஷன் மாதிரியான விஷயங்கள் வந்து மதுரையில இருக்கிறதுனால இந்த முறை வந்து சு வெங்கடேசனையே அங்கே நிறுத்தலாம் அப்படிங்கிறது தான் வந்து திமுக தலைமையுடைய திட்டமா இருக்கு. கூட்டணி கட்சிக்கே ஒதுக்கலாம் அப்படிங்கிறது தான் திமுகவுடைய திட்டமா இருக்கு. ஆனா தொகுதி பங்கீட்டு ஆலோசனை குழு கூட்டத்தில் வந்து சு வெங்கடேசனுக்கு மக்கள் மத்தியில இருந்த ஆதரவு இல்லை. அவர் பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில பிரபலம் ஆகல. மக்கள் கிட்டையும் அவர் களப்பணி சரியா செய்யல. அதனால இந்த முறை வந்து சு வெங்கடேசன் கொடுக்க வேண்டாம், திமுக இந்த முறை வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து திமுக சார்பாக கேட்டிருக்காங்க. ஆனா அது அந்த ஏரியா வந்து கிட்டத்தட்ட ஒரு கம்யூனிஸ்ட் பேஸ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால வந்து சு வெங்கடேசனுக்கு தான் மறுபடியும் அங்க வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த பட்டியலில் அடுத்து நாம பார்க்க போறது சிவகங்கை. சிவகங்கை வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான தொகுதி. கடந்த முறை வந்து திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த முறை வந்து சிவகங்கை வந்து கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுறதுக்கு திமுக நிர்வாகிகளே கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்த முறை கண்டிப்பா சிவகங்கை வந்து திமுகவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அங்க இருக்கிற திமுக நிர்வாகிகள் வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க. திமுக சார்பா திரு ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து சிவகங்கையை கேட்கறதா நமக்கு வந்து தகவல் வந்து சொல்றாங்க. ஸோ ஒருவேளை வந்து காங்கிரஸுக்கு கொடுக்காம திமுகவுக்கு கொடுக்கும் பட்சத்தில் ராஜீவ்காந்தி அங்க வந்து களமிறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை வந்து காங்கிரஸுக்கே கொடுக்கிற பட்சத்தில் மறுபடியும் அங்க வந்து கார்த்திக் சிதம்பரத்தை களமிறக்கிற தவிர வேற வழி இல்லை. ஏன்னா அவங்க ப சிதம்பரம் அங்க தேசிய அளவுல காங்கிரஸோடைய நல்ல டேர்ம்ஸ்ல இருக்காரு. தேசிய அளவுல ரொம்ப பிரபலமான ஒரு முகம். தேசிய காங்கிரஸ்ல வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறதுனால வந்து அவரால் ஈஸியா இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி சிவகங்கை தொகுதியை அவருடைய மகன் கார்த்திக் சிதம்பரத்துக்கு வாங்கி கொடுத்துட முடியும். ஏன்னா கடந்த முறையே வந்து சிவகங்கை தொகுதி தான் காங்கிரஸால கடைசியா அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் தொகுதி. ஸோ இந்த முறையும் வந்து கார்த்திக் சிதம்பரத்துக்கு தான் வந்து சிவகங்கை ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போறது திண்டுக்கல். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் வந்து திமுகவுடைய ஸ்ட்ராங் தொகுதி அப்படின்னு சொல்லலாம். கடந்த முறை வந்து திரு வேலுசாமி அங்க நின்று வெற்றி பெற்றிருந்தாரு. இந்த முறையும் வந்து அவருக்கே வந்து அங்க கொடுக்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து திரு ஐ பெரியசாமி அவருடைய அபிமானி அப்படின்னு சொல்லப்படுது. ஐ பெரியசாமி அவருக்கு நெருக்கமானவர் சொல்லப்படுது. அவருடைய நம்பத்தகுந்த சர்க்கிள்ல வேலுசாமி இருக்கிறதுனால வந்து இந்த முறை வந்து திண்டுக்கலும் வந்து வேலுசாமி அவர்களுக்கு தான் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நமக்கு வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. அடுத்து நாம பார்க்க போறது ராமநாதபுரம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து சிவகங்கை ராஜீவ்காந்தி கேட்கிற மாதிரி ராமநாதபுரமும் ஒரு ஆப்ஷன்ல வச்சிருக்காரு. நமக்கு ராமநாதபுரம் இல்லைன்னா சிவகங்கை ரெண்டுல நமக்கு ஒரு இடம் கிடைச்சா ஓகே அப்படின்னு திமுகவுடைய ராஜீவ்காந்தி முயற்சிக்கிறாரு. அவர் ராமநாதபுரத்தையும் வந்து டார்கெட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம ராமநாதபுரத்தை வந்து பவானி ராஜேந்திரன் அவரும் வந்து டார்கெட் பண்றாரு. இவங்க ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தருக்கு தான் வந்து ராமநாதபுரத்தை சீட்டை ஒதுக்குறதுக்கு திமுக தலைமை முடிவெடுத்திருக்கிறதா நமக்கு வந்து அங்க இருக்கிற நமக்கு செய்தியாளர்கள் வந்து சொல்றாங்க. ஆனா ராஜீவ்காந்தி இப்பதான் வந்து கட்சிக்கு வந்தாரு. கட்சிக்கு வந்து ஒரு 2 ஆண்டுகள் தான் ஆகுது அப்படிங்கும்போது அவருக்கு வந்து உடனடியாக இந்த சீட்டை கொடுப்பாங்களா அப்படிங்கிற வந்து சந்தேகமும் இருக்கு. ஆனா அவர் திமுக தலைமையோட ரொம்ப அதிக நெருக்கமா இருக்காரு. Udhayanidhi யோட அதிக நெருக்கமா இருக்கிறதுனால பிளஸ் ஒரு இளைஞராக இருக்கிறதுனாலையும் இந்த முறை வந்து அவருக்கு அங்க வாய்ப்பு கொடுக்கப்படலாம் அப்படின்னு ராமநாதபுரத்துல இருந்து நம்ம செய்தியாளர்கள் வந்து நமக்கு கலர் ரிப்போர்ட்டை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பட்டியலில் அடுத்து நாம பார்க்க போறது வந்து தேனி. ரொம்பவே முக்கியமான ஒரு தொகுதி அப்படின்னு வந்து சொல்லலாம். கடந்த முறை வந்து ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் வந்து இரட்டை இலை சின்னத்தில் நின்று இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தாரு. 2019 தேர்தலில் வந்து அதிமுக வெற்றி பெற்ற ஒரே தொகுதி தேனி தான். ஸோ இந்த முறை வந்து அங்க வந்து திரு தங்க தமிழ்ச்செல்வனை வந்து நிறுத்துறதுக்கான வேலைகளில் வந்து திமுக இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே வந்து 2019 வந்து அந்த தொகுதி காங்கிரஸ்க்கு வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் சார்பாக திரு EVKS Elangovan வந்து நின்றிருந்தாரு. பெரிய அளவுல ஊருக்கு பரிச்சயம் இல்லாத ஒருத்தர் வெளியூர்ல இருந்து இங்க வந்து நிக்கிறாரு அப்படின்ற விஷயமும் பிளஸ் ஓபிஎஸ் உடைய மகன் சொந்த செல்வாக்கள் அங்க நிக்கிறாரு அப்படின்ற விஷயம் அங்க வந்து அதிமுக ரொம்ப எளிமையாவே வெற்றி பெற்றாங்க. இந்த முறை அதை விட்டுடக்கூடாது அப்படின்னு தங்க தமிழ்ச்செல்வனை வந்து இந்த முறை நிறுத்துறதுக்கான வேலைகள்ல வந்து இறங்குறாங்க. ஏன்னா அவர் வந்து 2019 மக்களவை தேர்தலில் வந்து அமமுக சார்பா தேனியில வந்து போட்டியிட்டாரு. ஸோ அதனால வந்து இந்த முறை வந்து காங்கிரஸ் இல்லாம திமுகவுக்கு வேணும் அப்படின்னு திமுக நிர்வாகிகள் கேட்கறதுனால தங்க தமிழ்ச்செல்வன் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. அட் the same time வந்து இப்போ ஓபிஎஸ் வந்து அதிமுக இல்லாத பட்சத்துல வந்து இந்த முறை தங்க தமிழ்ச்செல்வனோட வெற்றி கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு அப்படின்னு தான் தேனியில இருக்கிற நம்ம செய்தியாளர்கள் வந்து நமக்கு தகவல் சொல்றாங்க. இந்த பட்டியலில் அடுத்து நாம பார்க்க போறது விருதுநகர். விருதுநகரை வந்து கடந்த முறை காங்கிரஸ்க்கு வந்து ஒதுக்கி இருந்தாங்க. ஸோ காங்கிரஸோட மாணிக் தாகூர் தான் கடந்த முறை நின்று எம்பியா வந்து வெற்றி பெற்றிருந்தாரு. இந்த முறை வந்து விருதுநகரை வந்து திரு துரை வைகோ அவர்கள் கேட்கறதா சொல்லப்படுது. மதிமுக சார்பாக அவர் போட்டியிட போறதா வந்து தகவல் சொல்றாங்க. ஸோ அதனால விருதுநகரை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வர்சஸ் மதிமுக அப்படின்ற அந்த போட்டி வந்து இருந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் அவர்களுடைய விருப்பப்பட்டியலை விருதுநகரை கொடுத்திருக்காங்க. மதிமுகவும் விருதுநகரை கேட்கறதுனால திமுக தலைமை என்ன முடிவு எடுக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா விருதுநகர்ல இருக்கிற திமுக நிர்வாகிகள் வந்து இந்த முறை இந்த தொகுதியை திமுக ஒதுக்குங்க அப்படின்ற கோரிக்கையும் வச்சிருக்காங்க. ஸோ இப்படி விருதுநகருக்கு வந்து ஒரு கடுமையான போட்டி இருக்குன்னு தான் வந்து சொல்லப்படுது.
இந்த பட்டியல் அடுத்து நாம பார்க்க போறது வந்து தூத்துக்குடி. தூத்துக்குடிக்கு வந்து கடந்த முறை வந்து திமுக சார்பாக போட்டியிட்டு கனிமொழி வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த முறையும் தூத்துக்குடி வந்து கனிமொழிக்கு தான் வந்து ஒதுக்க போறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு பெரு வெள்ளத்தில் கூட கனிமொழி வந்து அவ்வளோ அக்ரெசிவாக தூத்துக்குடி மக்களுடைய களத்தில் நின்று அந்த மக்களுக்கான விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அவங்க அந்த மழை வெள்ளத்தில் மக்களுக்காக செஞ்ச நல்லதை வந்து முதலமைச்சர் வெளிப்படையாகவே நிறைய இடங்கள்ல பாராட்டியிருக்காரு. அந்த மக்கள்கிட்டையும் ஒரு பெரிய செல்வாக்கு வந்து கனிமொழிக்கு இருக்கு. அதனால தூத்துக்குடி இந்த முறையும் கனிமொழிக்கு தான் கொடுக்கப்படுது. தூத்துக்குடி வந்து கனிமொழிக்கு வெற்றியும் கிட்டத்தட்ட ஒரு உறுதி ஆயிடுச்சு அப்படின்னு தான் திமுக தலைமையும் சரி அங்க இருக்கிற நம்ம ரிப்போர்ட்டர்ஸும் நமக்கு வந்து தகவலை தெரிவிக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற தென்காசி. தென்காசியை பொறுத்த வரைக்கும் வந்து திமுக சார்பாக வந்து தனுஷ்குமார் தான் வந்து நிற்க போறதா வந்து தகவல் சொல்றாங்க. கடந்த முறை அவர் தான் நின்றிருந்தாரு. இந்த முறையும் அவர் தான் நிற்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த முறை வந்து பாஜக சார்பாகவும் வந்து நிறைய வேலைகள் வந்து தென்காசியில பார்த்திருக்காங்க. பாஜக குறி வைக்கிற தொகுதிகளில் தென்காசியும் ரொம்ப முக்கியமான தொகுதியா இருக்கு. அட் சேம் டைம் அதிமுகவும் தென்காசியை குறி வைக்கிறதுனால இந்த இடம் வந்து ஒரு கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனாலும் திமுகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு அப்படிங்கிறதையும் வந்து நம்ம கள ரிப்போர்ட்டர் வந்து சொல்றாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது திமுக சார்பாக தனுஷ்குமாரை நிறுத்தினாலே இந்த முறை வந்து அங்கே வெற்றி கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் வந்து திமுக தலைமையோட எண்ணமா இருக்கு. இந்த பட்டியல் அடுத்து நாம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான தொகுதி வந்து திருநெல்வேலி. ஸோ திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுகலேருந்து பிரிஞ்சு வந்த எம்பி விஜிலா சத்யானந்த் வந்து இந்த முறை வந்து அங்கே நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திரு கிரகாம்பெல் அவர்களும் வந்து அந்த ரேஸ்ல இருக்காரு, அலெக்ஸ் அப்பாவும் அந்த ரேஸ்ல இருக்காரு. ஸோ திருநெல்வேலியை வந்து நிறைய பேர் வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க, நிறைய பேர் வந்து டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ திருநெல்வேலி வந்து கண்டிப்பாக திமுக தான் இந்த முறை ஒதுக்க போறாங்க, திமுக தான் அங்கே நிற்க போகுது அப்படிங்கிறது உறுதியாயிட்டதுனால அதை நோக்கி வந்து காய்களை வந்து நகர்த்திட்டு இருக்காங்க. ஸோ நான் பட்டியலில் சொன்ன விஜிலா சத்யானந்த் ஆகட்டும், கிரகாம்பெல் ஆகட்டும், அலெக்ஸ் அப்பாவு, இவங்க 3 பேர்த்துல ஒருத்தருக்கு தான் அங்கே வந்து சீட் கொடுக்க போறதா வந்து திமுக தலைமை வந்து சொல்லியிருக்கிறதா தகவல் வர்றாங்க. அட் சேம் டைம் களத்தில் மக்கள் கிட்ட யார் அதிக செல்வாக்கு பெற்றிருக்காங்க அப்படின்ற ரிப்போர்ட்டை வச்சு இறுதி முடிவை வந்து திமுக தலைமை எடுக்கும்னு சொல்லப்படுது. இந்த பட்டியலில் நம்ம இறுதியாக பார்க்க போகிறது வந்து கன்னியாகுமரி. கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் வந்து காங்கிரஸோடைய பேஸ் அப்படின்னு சொல்லலாம். திமுக காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்து நின்னாங்கன்னா கன்னியாகுமரியில் வந்து காங்கிரஸ் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது கடந்த கால தேர்தல் வரலாறுகள் நமக்கு வந்து சொல்லுது. ஸோ கடந்த முறை வந்து திரு வசந்தகுமார் அவர்கள் வந்து நின்றிருந்தாரு. அப்புறம் வசந்தகுமார் மறைவுக்கு அப்புறமா வந்து திரு விஜய் வசந்த் அவர்கள் வந்து அங்கே எம்பியா நின்று வந்து மீண்டும் வெற்றி பெற்றிருந்தாரு. இந்த முறையும் கன்னியாகுமரி வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரி எல்லையோர மாவட்டங்களில் காங்கிரஸ் இருந்தால் வெற்றி ஈஸியாக கிடைச்சிரும் அப்படின்னு திமுக நிர்வாகிகளும் கன்னியாகுமரியை காங்கிரஸுக்கே ஒதுக்கிடுங்க அப்படின்னு வந்து இந்த தொகுதி ஆலோசனை குழு கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து கன்னியாகுமரி கிட்டத்தட்ட வந்து காங்கிரஸுக்கு கொடுக்க போறாங்க. மீண்டும் வந்து அங்க விஜய் வசந்த் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்குன்னு சொல்லப்படுது.